அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்திங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் மூன்றரை ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இதுதான் லேண்டுங்க. நம்ம லேண்டை சுற்றியுமே வந்து பாருங்கள், விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பாருங்க. எல்லா விவசாயமும் நம்ம லேண்டு பக்கத்துலேயே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு மதுரை ரோட்டில் சாலக்கடைங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா யாரும் தர முடியாத விலையில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஒரு ஏக்கர் வந்து இருபத்தி அஞ்சு லட்சம்ங்க. மொத்தம் மூன்றரை ஏக்கரா இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நம்ம லேண்டுலேருந்து கரெக்டாக மதுரை பைபாஸு ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. நீங்கள் வந்து மீட்டர்லேயே நோட் பண்ணிட்டு வாங்க. சூப்பரான லேண்டுங்க. பைபாஸ்க்கு இவ்வளோ பக்கத்தில் இந்த ரேட்டில் லேண்டு கிடையவே கிடையாதுங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க. சூப்பர் லேண்டுங்க. மிக மிக குறைந்த விலைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த பட்ஜெட்டே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குடிமங்கலம் ஏரியாவிலெல்லாம் வாங்குகிற ஒரு ஏக்கரா ப்ரைஸுக்கு இங்கே வந்து மூன்றரை ஏக்கரா வாங்கிக்கலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. வேறு பக்கத்தில் ஃபுல்லாக விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பக்கத்தில் லேண்டுங்க. எல்லாமே விவசாயம் நல்லா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பைபாஸ் ரொம்ப பக்கமுங்க. பைபாஸில் வந்து ஏக்கர் மூணு கோடி வரைக்கும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் மூன்றரை ஏக்கராங்க. லீகல்லாம் தெளிவாக இருக்குங்க. அதுதான் பூமி. தார் ரோடு பேஸ்லேயும் வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்து இருக்குங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.